எல்லாமே எல்லாமே சேல் ஆயிடுச்சு. யாரும் ரீசெல் பண்ணல.
ஹரஹர பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சொற்றுணை வேதியன் சோதி வானவர் பொற்றுணை தீரும் பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினோ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினோ கற்றுணையாவது நற்றுணையாவது நம சிவாயவே. மேம்பர்களே, எல்லாம் வல்ல நாயகி சமேத மீன் நன்மை மாசி பிரம்ம உற்சவம் என்று சொல்லக்கூடிய தசமகா உற்சவத்திலே இன்றைய தினம் ஆறாவது திருநாளாகிய சைவ சமய ஸ்தாபித வரலாற்று நிலைகளை நல்கக்கூடிய ஒரு நல்ல நாள். இன்றைய தினம் இந்த காலை பொழுதிலே திருஞான சம்பந்தருக்கு பால் அமுது செய்த லீலை என்று சொல்வார்கள். ஞான சம்பந்தருக்கு பால் ஊட்டியது என்று சொல்வார்கள். அந்த லீலையானது இப்பொழுது நடைபெற இருக்கிறது. இத்திருக்கோயிலினுடைய பக்த பெருமக்கள் அத்தனை பேரும் அமைதியாக இருந்து இந்த லீலை சொல்வார்கள், அந்த கதையை சொல்வார்கள். அதை கேட்டு அதன் தொடர்ச்சியாக நமது பொதுவாமூர்த்திகள் பாடுவார்கள். அந்த பாடலையும் நன்றாக செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே இந்த பாடல் வரிகளை எல்லாம் உள்ளே வாங்கி கேட்டு எல்லாம் வல்ல இறைவன் மதிவரி நாயகி சமேத மீன் என்று திருவாரூருடைய பாதார விந்தங்களுக்கு பாத்திரமாகும்படி கற்றுக்கொள்ளப்படுகிறார்கள். ஹரநம பார்வதி பதை
மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இப்பொழுது ஞானசம்பந்தர் கதை, அதாவது இந்த மகாகவி என்று சொல்வார்கள், அதை இப்ப சொல்ல இருக்கிறார்.
எல்லாம் வல்ல எம்பெருமாட்டின் திருவருளினாலும் பெரியோருடைய ஆசையினாலும் இந்த மாசி மக இந்த பிரம்மோற்சவத்திலே ஞானசம்பந்த பெருமானுக்கு பால் அருளிகளை அந்த நிகழ்ச்சியானது, அந்த சம்பவமானது ஒரு கதையை நமக்கு சொல்லும்.
பொதுவாக ஒரு ப- பழமொழி சொல்லுவோம், பசிச்சு அழுதா குழந்தைக்கு பால் அம்மா. அதனால என்ன சொன்னா, அழுதா பா- அழுத புள்ளதான் பால் குடிக்கும். எந்த புள்ள முதல்ல அழுகுது? ஞானசம்பந்த பெருமான் தான் முதல்ல அழுது காமிச்சார் குழந்தை. அப்பாவோட குளத்துக்கு போயிருந்தார். சில குழந்தைகள் அம்மா குழந்தைகள், சில குழந்தைகள் அப்பா குழந்தைகள். அம்மா வீட்டுக்கு போனா சில குழந்தை கத்தும், சில குழந்தைகள் தொலைல வல்ல செய்யும். அதை பத்தி கவலையே விடாது. அப்பா ஓடி இந்த குழந்தை அப்பாவோட நான் தான் வருவேன். அப்போதெல்லாம் குழந்தை போய் குளிக்கணும். நாங்கெல்லாம் கூட குழந்தைல குளிச்சிருக்கோம். இப்போ குழந்தைல எல்லாம் கால் வைக்கவே முடியாது. சில ஊர்ல குளமே கிடையாது, குளமே கிடையாது. அப்படியே குளத்துல போய் அவர் உட்கார்ந்து அகமர்சன் ஜபம் ஜபத்தை பண்றாரா. அந்த நேரத்துல அப்பாவை காட்டி குழந்தை அழுது. சில குழந்தை அப்பா அவன் போடுற அடிக்கை நினைச்சுட்டு அப்பா குழந்தை அப்படியே முடிவு பண்ணும். இந்த குழந்தை அழுது. அப்போ அம்மையப்பர் திருவீதி உலா மேலே ராமானுஜ அப்படி பார்க்கிறார். அம்பாள் சிவபெருமான் அவர் ஞானத்தை குழைத்து பாலை கொடுத்தார். இப்பொழுது பாட்டு பாடினார் இல்லையா? சொற்றுணை வேதியன் ஜோதிவானவர். இன்னொரு பாடல்ல தோடுடைய செவியன் விடையேறியும். இதுலயே அவங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்குது. அவன் என்னதான் பாடினான் அப்படின்னு ஒன்னும் உங்களை பாடவே இல்லையே, எங்கே பதில் பாடி சொல்லுங்க. தோடு தோடு யார் காதுல? உங்க காதுல இருக்கா என் காதுல? உங்க காதுல பாம்பு முடியாது, என் காதுல தோடு. என்னைத்தான் பாடினார். அப்படி குழந்தைகள் அப்பா அம்மா இரண்டு பேரையும் ரசிக்கின்றன. சூழலிலே தான் வளர்ந்து கொண்டிருக்கின்றன. அவர் அகமர் சஞ்சயம் முடிந்து வெளியே வந்து பார்த்தா குழந்தைக்கு இந்த கடவாயிலெல்லாம் பால் சிந்தி இருந்தது. யார் பால் கொடுத்தான்னு கேட்டு தண்டனை கொடுக்கிறார். அப்பதான் சொல்றார், தோடுடைய செவியன் விடையேறியும் தூவன் மதிசூடி.
தோடுடைய செவியல் விடையேறியோர் தூவள் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளோ கவர்கள் ஏடுடைய மலரான் முறை நான் பணிந்தேத்த அருள் செய்த வீடுடைய பிலாபுரம் மேவிய வெம்மார் இவனல் முற்றாளாமை இளநாக ஓடு ஏனம் முளைவும் பவை கூடு பற்றலோடு கலனாபதி தேர்ந்தது உள்ளம் கவர்கள் கற்றல் கேட்டல் உடையார் பெரியார்கள் கையார் தொழுதேத பெற்ற மூத்த பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே.
இந்த பாடலை அவர் பாடுகிறார். நான் சொன்னதையா துணைவேந்தன் ஜோதி வாசம் என்று சொல்லுகின்ற பொழுது கற்றுணை கூட்டி ஓர்கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயே. ஒருத்தர் நமக்கு ஏதாவது தண்டனை கொடுக்குறான்னு சொன்னா அவன் எந்த திட்டு திட்டுவோம், ஒரு ஏழு ஒன்பதுக்கு திட்டுவோம், ஏழு ஒன்பதுக்கு திட்டுவோம். ஆனா அப்பவும் என்ன சொன்னா நமச்சிவாயே மந்திரத்தை. அதனாலதான் நம்முடைய புராணத்துக்கு பேர் இடாம பெரிய புராணம். ஒவ்வொருத்தரும் ஒரு விதமாக இறைவனுக்கு தொண்டு செய்தார்கள். அப்படி இந்த ஊர்ல சந்தனத்துக்கு பதிலாக கையே அரைச்சு கொடுத்தவங்க இருக்காங்க. இப்ப நம்ம எல்லாம் இருக்கிற சந்தனம் பேரே என்னவோ அது வேறு. அப்படி இறைவனுடைய பக்தியை எல்லா காலங்களிலும் எல்லா சூழ்நிலையிலும் ஏழு கிராமத்தில் இருந்தார். அவர் பூஜை பண்றதுக்காக உட்கார்ந்திருந்தார். பாதத்தின் நிலையில் ஒருத்தர் வந்து உட்கார்ந்தார். அவர் திருவள்ளுவர் நூல் கொடுத்தார். இது வியாபாரம் ரெண்டு பேருக்கும் டெய்லி வெளியில வந்தா இவர் உட்கார்ந்துருக்கார். ஐயா நீங்க எப்போ வந்தீங்க? நான் எந்த நாயில பூஜை பண்ணேனே. மயிலாப்பூர்ல நூல் கொடுத்தோமே அந்த வாக்கி வகையே நினைச்சவாறு அப்பதான் நான் வந்தேன். அது இங்க நூல் வியாபாரம் தான் நடந்திருக்கே தவிர பூஜை கிடையாது. நமக்கு இங்க பாருங்க, எவ்வளவு முன்னாலும் எவ்வளவு கேட்டாலும் எவ்வளவு வேண்டினாலும் மனமொழுங்கி ஒரு செகண்ட் ஒரு நிமிஷம் ஒண்ணுக்கு பத்தாயிரம் ஒரு மைக்ரோ செகண்ட் ஒண்ணுக்கு பத்தாயிரம் ஒரு வினாடியே பத்தாயிரம் மடங்கு பண்ணியா அந்த ஒரு பங்குக்கு மைக்ரோ செகண்ட் அந்த அளவாவது மக்களெல்லாம் மருந்து நம்மால் இருக்க முடிகிறதா என்றால் இருக்க முடியும். லோகாய வாழ்க்கை அப்படித்தான் நமக்கு வந்து அமைந்தது. அப்படி குழந்தையோடு பிறகு வீடு வந்து சேர்ந்தார். குழந்தை எல்லா இடங்களுக்கும் ஒரு உருவாக போகுது.
அப்படியே வாங்க, எல்லாரும் வாங்க. வாசிக்கண்ணா.
நிமிர்ப்பும் சடை மேலோ நிலாவள் மதி சூடி ஏ பரந்த இளவெள் வளை சோரையின் உள்ளோ கவர்கள் ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஊர் இது என்ன பேர் பரந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே.
இனிமேல் தான் போட ரெடியா இருக்கும்.
ஏ.
இறங்கி நின்றுக்கிறேன். உட்கார்ந்தா கால் வலிக்குது. நடந்தே வந்துட்டு
நடந்து வந்தீங்கன்னா கீழே விழுந்துருவீங்க.
மேல உட்காந்தா கீழே விழுந்துருவேன். பள்ளத்துல விட்டோன்னா அந்த கொடையை பிடிக்க தடுக்க விட்டாங்க. பேலன்ஸ்.
ஐயா, யானை ஏதோ வெளியே எடுத்து போடுறேன்னாங்க, போட்டாங்களா?
இந்த எடுக்கிறேன். நான் பால் முடிஞ்சிருச்சானா? இப்ப எனக்கு யாரும் இல்லையே.
இப்போ மட்டும் சாப்பிட்டு வேற ஒண்ணும் இல்லை.
தூக்குமா அதான்.
போட்டா.
நிறைய வண்டி இருக்கு.
வீடியோ.